கடைசியாக ஒன்று சொல்லுகிறேன், இவர்கள் பழிக்கு பழி வாங்குவதிலுமே அவர்கள் சிறந்து வருவார்கள்.
இல்லாம மறுபிறவே இல்லாத ஒரு நட்சத்திரம்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக கிடையாது. மகத்தில் பிறந்த பெண்ணை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு பழமையும் உண்டு.
ம்.
திருப்பி பழையபடி வேதாள முருங்கை மரத்தில் ஏறுற மாதிரி அதே மாதிரி தான் போயிடுவாங்க. இப்போ நாகம் எப்படி அது பாட்டுக்கு அது வெளியில் போனால் விட்டுருவோம்.
ம்.
அது அதை மிதித்தாலோ அதுக்கு அதில் நம்ம பண்ணாலோ அது வந்து நம்மளை பொறுத்தோம். மிதுன ராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தன்னை மதிப்பவர்களை மதிப்பார்கள், மிதிப்பவரை மிதிப்பார்கள்.
ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கு அப்படின்றத நமக்காக சொல்ல காத்துட்டு இருக்காரு ஐயா. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்.
கண்டிப்பாக ரோகிணி அந்த படைத்த பிரம்மனுடைய நட்சத்திரம் படைக்கப்பட்டவர்கள். ரோகிணியில் பிறந்தவர்கள் எப்போதுமே அழகாக இருப்பார்கள், அன்பாக இருப்பார்கள். ஆனால் அவருடைய ரகசியம் யாருக்குமே தெரியாது. உள்ளாழக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவன் பெரிய உள்ளாழக்காரன்ப்பா, அவங்ககிட்ட பாரு ஒரு வார்த்தை வாங்க முடியாது, அப்படி இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அப்பேற்பட்டவங்க தான் அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த கிருஷ்ண பரமாத்மா எல்லாரையும் காக்கக்கூடியவர். அதே மாதிரி இவங்களை வந்து நம்பி வந்துட்டா இவங்க எல்லாரையுமே காப்பாற்றுவாங்க. அப்படிப்பட்டவங்க. இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு வந்து அதிதேவதையா அந்த கிருஷ்ண பரமாத்மா சொல்லப்படுகிறார். ரோகிணி நட்சத்திரத்துக்கு வந்து சந்திரன் தான் அந்த கிரகம், நட்சத்திரத்துக்குண்டான கிரகம் சந்திரன்.
ம்.
அதனால் மென்மையாகவும் குணமும் இருக்கும். அதே நேரத்தில் கோபம் வரும்போது கோபம் வரும், சாந்தம் வரும்போது சாந்தம், இரண்டும் மாறி மாறி அவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும்.
ம்.
இந்த ரோகிணியிலே கடைசியாக ஒன்று சொல்லுகிறேன், இவர்கள் பழிக்கு பழி வாங்குவதிலுமே அவர்கள் சிறந்து வருவார். ஏனென்றால் இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு சர்ப்பம் நாகம் என்று சொல்லக்கூடிய ஒரு இருக்கிற அப்படியால் நாகத்திற்கு அந்த நட்சத்திரத்துக்குண்டான இது வந்து ஊர்வனன்னு சொல்கிற அந்த விலங்கு, இந்த மாதிரி பச்சை அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த வகையில் பார்க்கும்போது அது நாகப்பாம்புன்னு சொல்லப்படுகிறது. அதனாலே அந்த பழிவாங்கும் குணமும் இவர்களுக்கு இருக்கும். அதனால் இவர்களிடம் வெகு ஜாக்கிரதையாக பழக வேண்டும்.
ம்.
இருந்தாலும் பழகிவிட்டால் நல்லது செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் சொல்லி இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அழகும் அறிவும் ஒரே ஒருங்கே இருக்க பிறந்தவர்கள் தான்.
ம். மிகச்சிறப்பு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய குணாதிசயத்தை நம்ம எல்லோருமே தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து மிருகஷிரிடம், மிருகசிரிஷம்னு சொல்லுவாங்க. இந்த மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய குணாதிசயம் பத்தி சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பாக மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்கள் தலைமை தாங்கும் பதவி கொண்டவர்கள், தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடியவர்கள்.
ம்.
செவ்வாய் தான் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு கிரகமாக சொல்லப்படுகிறது.
ஆதி.
செவ்வாய் வந்து படைத்தளபதி.
ம்.
அதே மாதிரி தான் இவங்க எந்த இடத்துல இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு லீடர்ஷிப் குரூப்பில் தலைவராக இருப்பாங்க.
ஓ.
எந்த ஒரு துறையை எடுத்துக்கிட்டாலும் அவங்க வந்து அதில் பிரகாசிப்பாங்க. பெரும்பாலும் இந்த மிருகசீரிஷத்தில் இருக்கவங்க அரசியல் வந்து செல்வாக்கு பெற்றிருப்பாங்க. ஆன்மீகத்தில் வந்து அவ்வளோ நாட்டம் இருக்காது.
ம்.
இருந்தாலும் அதை வந்து போகக்கூடியவர்களுக்கு இவர்கள் வந்து உதவி செய்வார்கள் வழி இவர்கள் வந்து அந்த வழியிலே செல்ல மாட்டார்கள். அது ஒரு மைனஸ் பாயிண்ட் தான் இவங்களுக்கு. அது இல்லாமல் மிருகசீரிஷத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இவங்களுக்கும் இந்த நாகம் சொல்லப்படுகிறது.
ம்.
அதனால் இவர்களுக்கும் அந்த பழிவாங்கும் குணம் கண்டிப்பாக இருக்கும். இதை வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள், உள்ளிருந்தே அவர் செய்வார்கள். மறைமுகமான அந்த தீய சக்தியை அவர் வந்து எழுப்பி மற்றவர்களை வந்து கவிழ்க்க பார்ப்பாங்க.
ம்.
அவரை விட்டால் யாராவது வந்தாதான், இவர்களை யாராவது இப்போ நாகம் எப்படி அது பாட்டுக்கு அது வெளியில் போனால் விட்டுருவோம்.
ஆ. தொந்தரவு செய்தால். ம். ம்.
அது மிதித்தாலோ அதுக்கு அதில் நம்ம பண்ணாலோ அது வந்து நம்மளுக்கு ஒத்தும்.
ம்.
அது மாதிரி தான் இவங்க சொல்லப்படுகிறார்கள். அதனால் மிருகசீரிஷத்தில் இருந்தவர்கள் இவர்களும் அழகு வாய்ந்தவர்கள். ஏனென்றால் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு வந்து அதிதேவதை சந்திரனாக சொல்லப்படுகிறார். அந்த சந்திரன் அழகு இல்லையா, அந்த குளிர்ந்த இது.
ம்.
அதனால் இரவிலே இவர்கள் வந்து அமைதியாக இருப்பார்கள், பகலிலே வந்து ஆக்ரோஷமாக இருப்பார்கள்.
இருப்பாங்க. ஓ.
இப்படி தான் சொல்லப்படுகிறது.
ம்.
மிருகசீரிஷ நட்சத்திரம் தலைமை தாங்கும் பதவியும் அழகும் சேர்ந்து அறிவும் உள்ள ஒரு நல்ல நட்சத்திரமாக சொல்லப்படும்.
சிறப்புங்க ஐயா. ஐயா, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயம் சிவபெருமான சொல்லுவாங்க இல்லைங்களா திருவாதிரைக்கு, அவங்களுடைய குணாதிசயத்தை பத்தி சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக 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 சொல்கிறேன்.
ஆ.
இருபத்தி ஐந்து நட்சத்திரங்களிலே திரு என்று சொல்லக்கூடிய இரண்டு நட்சத்திரங்களிலே திருவாதிரை ஒன்று.
ஆ.
அந்த திருவாதிரையில் பிறந்தவர் சிவபெருமான் என்று சொல்லப்படுகிறது. அதனால் அந்த சிவனுக்கு உண்டான குணங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இருக்கும். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக பேசுவாங்க. கோபமும் இருக்கும், நல்ல குணமும் இருக்கும். ஆதரித்து எல்லோரையும் அரவணைத்து செல்வார்கள். இவர்களும் வந்து அந்த மேத்தமேட்டிக்ஸ் சொல்றக்கூடிய கணக்கு வழக்கில் வெற்றி பெற்றிருப்பாங்க.
கணக்குல
நிறைய பிளான் போடுவாங்க. இவங்ககிட்ட வந்து ஒரு ஆலோசனை வாங்கினா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதுக்கும் இவர்களுக்கும் அந்த கோபம் இருக்க தான் செய்யும். அந்த திருவாதிரை பிறந்தனால முன் கோபம் இருக்க தான் செய்யும். இந்த திருவாதிரை நட்சத்திரம் வந்து ராகு வந்து கிரகமாக சொல்லப்படுகிற நட்சத்திரம். அதனால இவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் எதிர்பாராத வரவு, எதிர்பாராத சந்திப்பு, இது மாதிரிலாம் இப்போ நிறைய உங்களுக்கு நிகழக்கூடிய அம்சமாக இருக்கும். இது இல்லாமல் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து எப்பயுமே வந்து ஒரு நம்ம தான் எல்லாமே அப்படின்னு தான் இருப்பாங்க. இவர்கள் சொல்லி மற்றவர்கள் கேட்க வேண்டும் அப்படின்ற ஒரு குணம் அவங்களிடையே இருந்து கொண்டு தான் இருக்கும்.
கேட்க வேண்டும். ம்.
பெரும்பாலும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அவ்வளவாக நட்பு வட்டாரம் இருக்காது என்று என்னுடைய கருத்து.
இருக்கா? ஓ, தனிமையை விரும்புவார்களா?
தனிமையை விரும்புவார்கள்.
சரிங்க. அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் ராமர். ராமர் பிரான் அவர்கள் புனர்பூசத்தில் பிறந்தவர். இந்த புனர்பூச நட்சத்திரம் வந்து மிதுன ராசியிலும் இருக்கு, கடகராசியிலும் இருக்கு.
ம்.
மிதுன ராசியிலே மூன்று பாதங்களும் கடகராசியிலே ஒரு பாதம் இருக்கிறது. அதனால இருவேறு விஷயங்களாக தான் சொல்ல முடியும்.
ஓ.
அப்போது மிதுன ராசியில பிறந்த புனர்பூச நட்சத்திரர்கள் தன்னை மதிப்பவர்களை மதிப்பார்கள், மிதிப்பவரை மிதிப்பார்கள். யார் வீட்டுக்கும் போக மாட்டாங்க. அதாவது மதியாத தலைவாசல் மிதியாமை கோடி பெறும் அப்படின்ற பழமொழி நம்ம புனர்பூச நட்சத்திரத்துக்கு உண்டு.
மிதியாது.
இவர்கள் கையில் அன்னதானம் வாங்கினால் ரொம்ப சிறப்பு. இவங்க வந்து இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிதி அப்படின்ற தேவதை. அதிதின்னா விருந்தாளின்னு சொல்லுவாங்க.
ம்ஹும்.
இப்போ நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளியை வந்து நம்ம கண்டிப்பாக உபசரித்து அனுப்புவோம். அந்த மாதிரி இவர்கள் கையால் உணவிட்டால் காலம்பூராமே இவங்க அன்னதானம் பண்ணால் ரொம்ப விசேஷம்.
சரி.
உணவு சம்மந்தப்பட்ட துறை, ஹோட்டல் துறை, அது மாதிரிலாம் இதில் வந்து அதில் புனர்பூசத்தில் வந்தாங்கன்னா பிரகாசிப்பாங்க.
ம்.
இதெல்லாமல் வந்து நல்ல மதிப்பு மரியாதை உள்ளவர்கள், பெரியோருடைய ஆசீர்வாதம் வாங்கக்கூடியவர்கள். இவர்கள் முன் ஜென்மத்திலேயே புண்ணியம் செய்து வந்துதான் இந்த புனர்பூசத்திலே பிறந்திருப்பார்கள்.
ஓ.
இப்படிப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதனால் ராமரை வழிபடலாம்.
ம்.
இவர்களுக்கு அதிதேவதை என்று சொல்லப்படும் விருந்தாளி, விருந்தாளி உபசரித்தாலே போதும்.
ம்.
இவர்கள் பிறந்த கிழமையிலே அன்னதானம் செய்து வந்தால் நல்ல சிறப்பான பலன்களை அவருக்கு அமையும்.
இது மிதுனம் ராசிக்கு மட்டும் உரியவர்களுக்கு சொல்லியிருக்கீங்களா?
மிதுன ராசிக்கு இப்போ நான் சொன்ன பலன்கள்.
ஆ, சொல்லி.
அடுத்ததாக கடகராசிக்கு என்று பார்த்தால் கொஞ்சம் இறங்கி வருவார்கள், கொஞ்சம் குணத்தை விட்டு இறங்கி வருவார்கள்.
ம்ஹும்.
கொஞ்சம் இரக்க சிந்தனையும் இருக்கும். நம்ம இவங்க பேசிடுவாங்க, அதுக்கப்புறம் வருத்தப்படுவாங்க.
ம்.
மிதுன ராசியாக இருந்தால் வருத்தப்பட மாட்டாங்க, கடகராசியாக இருந்தால் வருத்தப்படுவாங்க, சாரி கேட்பாங்க.
ம். ஆ.
நம்ம தானே தப்பு பண்ணோம், அதனால நம்ம சாரின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு அவங்க மனசு கோடாமல் நடந்துக்குவாங்க.
ஆமா. ம்ஹும்.
கடகராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரமாக இருந்தால் உணவு சமைப்பதிலே கில்லாடியாக இருப்பாங்க.
ஓ.
பல்வேறு வகையான உணவு, ஒரே ஒரு பதார்த்தத்திலே பல வகையை செய்வாங்க. அந்த மாதிரி வித்தியாசமான சமையலில் சிறப்பாக இருப்பாங்க.
ஓ. வல்லுனரா இருப்பாங்க.
எல்லாரையும் வந்து உபசரிக்கிறவங்களாக இருப்பாங்க.
நல்ல ஒரு குணம் உள்ளவங்களா இருப்பாங்க. இதுக்கு வந்து தெய்வ குணம், தேவாம்சம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குணம் கொண்டவர்கள் தான் இந்த குணம் பிறந்தவர்கள்.
ம். சிறப்புங்க ஐயா. அடுத்த நட்சத்திரம் பூசம். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான குணாதிசயங்கள் என்னென்ன அப்படின்றத நம்மளுடைய சிவயோகி சிவசக்தி மாணவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
பூசத்தில தான் இந்த உலகம் தோன்றியது. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மறுஜென்மம் கிடையாது. நட்சத்திரங்களே உயர்ந்த நட்சத்திரம் பூச நட்சத்திரம் மட்டுமே. ஏனென்றால் அந்த பூச நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் பிரகஸ்பதி எனக்கூடிய குரு பகவான். அந்த குரு கடாட்சம் கடகராசியில் தான் குரு உச்சம் பெறுகிறார். அதனால குருவின் பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. பூசத்தில் பிறந்தவர்கள் தாயுள்ளம் கொண்டவர்கள், இரக்க சிந்தனை மேலவர்கள், அன்பு காட்டுவார்கள். காதலிலே தோல்வி அடைந்தவர்களில் பல பேர் இந்த பூச நட்சத்திரத்தில் தான் இருப்பாங்க. இருந்தாலும் பெண்கள் வகையிலேயே முன்னேற்றமான வாழ்க்கை இவர்களுக்கு சிறப்பு. ஆண் நட்பை விட பெண் நட்பு இவர்கள் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் ஆயுள் விருத்தி ஏற்படும். இவர்கள் கையால் எந்த ஒரு பிரசாதம் வாங்கினாலும் அது மேன்மேலும் பெருகி வளரும். இவர்கள் கையால் ஆன்மீகத்தில் ஈடுபட்டாலும், இவர்கள் கையால் ஆசீர்வாதம் பெற்றாலும் அந்த ஆயுள் தீர்க்கமாக இருக்கும், நோய் நொடி போய்விடும். அதெல்லாமே இந்த பூச நட்சத்திரக்காரன் உண்டு. அதனால இவர்கள் வந்து பிரகஸ்பதி குரு வணங்கணும். அது இல்லாமல் அந்த பூசணத்துக்கு வந்து சனி பகவான், சனி பகவானுக்கு வந்து சனீஸ்வரனையும் வணங்கி வரணும் இவங்க. அது இல்லாமல் இவங்களுக்கு கோவிந்தராஜ பெருமாள், பூசணத்தில் பிறந்தவர் கோவிந்தராஜ பெருமாள். அந்த கீழ்த்திருப்பதி, மேல் திருப்பதியில் வந்து வெங்கடாஜலபதி இருப்பார், கீழ்த்திருப்பதியில் கோவிந்தராஜ பெருமாள்.
ம்.
இந்த பூசணத்தில் பிறந்தவங்க ஒரு முறையேனும் அந்த கோவிந்தராஜ பெருமாளை தரிசித்து வந்தால் இவர்களுக்கு எல்லா நலமும் நலம் பெற்று வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. பூசம் மிக உயர்ந்த நட்சத்திரம், உயர்ந்த குணங்கள் உள்ளவர்கள், எல்லாவற்றிலுமே உயர்ந்தவர்களாக இருப்பார்கள்.
மிக சிறப்பு. அதுவும் இல்லாம மறுபிறவே இல்லாத ஒரு நட்சத்திரம்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக கிடையாது.
பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சுயநலமாக இருப்பார்கள். எப்படி என்று கேட்டால் தன் குடும்பம், தன் மனைவி, தன் பிள்ளை இப்படி தான் பார்த்துக் கொள்வார்கள். கணக்கு வகையில பெண் புலின்னு சொல்லுவாங்களே, அது இவங்களுக்கு தான் தகும்.
ஆ.
அவர் கெட்டதுலேயும் நல்லது அப்படிதான் இவங்களுக்கும். இவங்க ஒரு ஏதாவது ஒரு தவறாக சொல்லுவாங்க, அது எல்லாருக்கும் நல்லதாக படும். குடிக்கிற முயலுக்கு மூணு கால் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் இவங்களுடைய குணங்கள் இருக்கும்.
ஓ, ஆமா.